Allah says, you want to strike a deal, come strike a deal with me. About what? About Jannah. You want to build it? Here, let me show you. Come, let's do business. You do, I do. You try, I will give you. You try, I will give you. Because we are human. Our salah and our charities and all of that, sometimes in intention and quality, it is lacking. Allah says, I will give you. Don't worry. You just do and try and keep going and humble yourself and correct yourself and seek forgiveness every time you falter, because I created you a human being. I didn't expect perfection from you. I only expected a trial. Did you try? Yes, I did. Were you humble? Yes, I was. Did you reach out to others? Yes, I did. Did you believe in the last day? Did you believe in the prophets, the angels? Did you worship me alone? Yes, I did. Well, here is
அல்லாஹ் என்ன சொல்றான்? ஜன்னா வேணுமா? உனக்கான ஜன்னாவை நீ கட்டணும்னு நினைக்கிறியா? ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்ல இடம் வேணும்னு நினைக்கிறியா? உயர்ந்த சுவனத்தின் மாளிகை உனக்காக வேணுமா? உனக்கான சுவனத்தை நீ கட்டமைக்க விரும்புகிறாயா? அல்லாஹ் ஒரு டீல் செய்ய மனித கூட்டத்தை கூப்பிடுறான். தன்னுடைய நல்லடியாரிடம் அல்லாஹ் இதை சொல்றான், வா டீலுக்கு வா, ஒரு அழகிய பிசினஸ் பண்ணுவோமா அப்படின்னு அல்லாஹ் கேக்குறான். நம்ம மனிதர்களோட பிசினஸ் பண்றதுலதான் மும்முரமா இருக்குமே தவிர அல்லாஹ்வோட பிசினஸ் பண்றதுக்கு, அல்லாஹ்வோட அழகிய வியாபாரம் பண்றதுக்கு நம்ம முன் வர்றதில்லை, பெரும்பாலும் முன் வர்றதில்லை. அல்லாஹ் கூப்பிடுறானா, வா நீ டீலுக்கு வரியா, வா, உனக்கு ஜன்னா வேணுமா, உனக்கு சொர்க்கம் வேணுமா, உனக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் வேணுமா, 100 படித்தரங்கள் 99 படித்தரங்கள் சொர்க்கத்துல இருக்குதாமே, நீ வா அப்படின்னு அல்லாஹ் கூப்பிடுறான். என்ன சொல்றான் அப்படின்னா, நீ செய்ய நான் செய்யேன், நீ செய்ய நான் செய்யறேன்னு அல்லாஹ் சொல்றான். நீ செய்ய நான் செய்யறேன்னு அல்லாஹ் சொல்றான். சில சமயங்கள் நம்முடைய தொழுகைகள், நம்முடைய இபாதத்துகள், நம்முடைய சேரிட்டிஸ், நம்ம கொடுக்கக்கூடிய உதவிகள், நம்முடைய தான தர்மங்கள் எல்லாமே சில இன்டென்ஷனோட அமைஞ்சிருது. அல்லாஹ்வுக்கானது அப்படின்னு இல்லாம நம்ம ஒரு இன்டென்ஷனை நம்ம சௌரியத்துக்கு நம்ம வச்சிடறோம். அது சில சமயம் அல்லாஹ்வுக்கு பிடிக்காம இருக்கலாம், சுயநலமானதாக இருக்கலாம். ஆனால் சில சமயம் அதனுடைய குவாலிட்டிஸ்ல பெரிய இழுக்கு இருக்கலாம், குவாலிட்டியில சாதாரணமாக பிழை ஏற்பட்டு விடலாம். அப்படி இருக்கும்போது அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னா, கவலைப்படாத, உன்னோட குவாலிட்டிஸ், நீ செய்யக்கூடிய இந்த விஷயங்கள், என்னை நோக்கி நீ செய்யக்கூடிய அமல்கள்ல குவாலிட்டிஸ் மிஸ் ஆயிருது அப்படிங்கிறதுக்காக நீ கவலைப்படாத. ஆனா நீ முயற்சி பண்ணு, மறுபடியும் பண்ணு, மறுபடியும் முயற்சி பண்ணு, மறுபடியும் பண்ணு, நீ முயற்சி மட்டும் பண்ணு, மறுபடியும். ஆனால் தொடர்ந்து அல்லாஹ்வின் பாதையில் நற்காரியங்கள் செய்ய, தொடர்ந்த நல்ல அமல்கள் செய்ய நீ முயற்சி மட்டும் பண்ணி கொண்டிரு. ஏன்னா அப்படி முயற்சி செய்கிற போது நீ பணிவாகணும். நான் எவ்வளவு சேவை செஞ்சேன் தெரியுமான்னு திமிராயிட்டா ஒண்ணுமில்லாம அழிஞ்சு போயிரும். அப்படி நீ முயற்சி செஞ்சுக்கிட்டே இரு, அதுல குவாலிட்டி இல்லையே, நம்ம சுயநலமா இருக்கமே, இன்னும் நம்ம பலவீனங்கள் இப்படி இருக்குதே, நீ கவலைப்படாத, நீ முயற்சி பண்ணு, ஜஸ்ட் you try.
அதுல ஹம்பிளா, ரொம்ப பணிவா, ஃபர்கிவ்னஸ், அல்லாட்ட மன்னிப்பு கேட்டு உன்னுடைய பணிகளை நீ எந்த மட்டும் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கியோ அந்த மட்டும் ட்ரை பண்ணிக்கிட்டே இரு. ஏன் அப்படின்னா அல்லாஹ் சொல்றான், உன்னை நான் பெர்ஃபெக்ஷனா படைக்கல, உன்னை ஹியூமன் பீயிங்கா தான் படைச்சிருக்கேன், உன்னை ஒரு மனிதனாகத்தான் நான் படைச்சிருக்கிறேன். உன்னை நான் ஒரு வந்து கம்ப்ளீட்டா சரியான நபர், கம்ப்ளீட் பெர்ஃபெக்ஷனோட மனித கூட்டத்தை நான் படைக்கல. ஏன்னா உன்னை ஹியூமன் பீயிங்கா நான் படைச்சிருக்கேன், பல பலவீனங்களோடு நான் தான் படைச்சிருக்கேன். நான் உன்கிட்ட எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா, நீ பணிவோட அன்போட நீ ட்ரையலாவது செய்றியா? நீ மன்னிப்பு கேட்கணும்னு ட்ரையலாவது பாக்குறியா? உதவி செய்யணும்னு ட்ரையலாவது பாக்குறியா? முயற்சியாவது பண்றியா? ஒரே ஒரு தடவை செஞ்சு பாக்குறியா? ஜஸ்ட் ட்ரையல். நல்லா சொல்றான், ஹம்புல பணிவா ட்ரையலாவது பாக்குறியா? நீ ட்ரையல் பாக்குறியா? நீ முயற்சி பண்றியான்னு தான் பாக்குறனே தவிர அதனுடைய விளைவையோ அதனுடைய பிரம்மாண்டத்தையோ அதனுடைய எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா எந்த விஷயத்தையும் நான் பார்க்கல. நீ முயற்சி பண்றியான்னு மட்டும்தான் நான் பாக்குறேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்படின்னா நிச்சயமாக இதுல இறைவனுடைய கருணை எப்படி இருக்கு, அல்லாஹ் வந்து எந்த அளவுக்கு வந்து மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான் அப்படிங்கிற அந்த தன்மையில நமக்கு சந்தேகம் வந்துடக்கூடாது. அல்லாஹ் கருணையாளன்கிறதுல நமக்கு சந்தேகம் வந்துடக்கூடாது. நம்ம கேட்டா அல்லாஹ் தருவாங்கிறதுல நமக்கு சந்தேகம் வந்துடக்கூடாது. நம்ம பெர்ஃபெக்ஷனா யாருமே இல்ல, பெர்ஃபெக்ஷனிஸ்டாக நம்ம இருந்து அல்லாஹ்வை நெருங்கிட முடியாது. பலவீனங்கள்ல இருந்து முயற்சி செஞ்சு நீ முயற்சி செய் அதுவே போதும் நல்லா சொல்றானே, இது எவ்வளோ பெரிய அழகான விஷயம்னு பாருங்க. அல்லாஹ் சொல்றான், நான் உன்கிட்ட பெர்ஃபெக்ஷனை எதிர்பார்க்கல, ஒன்லி நான் உன்கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்றது என்ன அப்படின்னா உன்கிட்ட இருக்கக்கூடிய பணிவையும் நீ மற்றவங்களுக்கு செய்யணும் என்ன அப்படிங்கிற விஷயம் அல்லாஹ்வுக்கு பொருத்தமானதா இருக்கணும் அப்படிங்கிற விஷயமும் தான். அல்லாஹ் அந்த முயற்சியை பார்க்கறான். முயற்சியை பார்த்துட்டு அல்லாஹ் கேட்கிறான், நீ அல்லாஹ்வை நம்புறியா? ஏக இறைவன் ஒருவனேங்கிறதுல நம்பிக்கை வச்சிருக்கியா? நீ எல்லா இறை தூதர்களையும் ரசூல்மார்களையும் நம்புறியா? நீ மலக்குகளை நம்புறியா? தொடர்ந்த நற்காரியங்கள் அல்லாஹ்வை நெருங்க செய்யும்னு நம்புறியா? அப்படி நீ அமல்கள் செய்ய முயற்சியாவது பண்றியா? நீ இவற்றில் நம்பிக்கை கொண்டிருக்கிறாயா? தொழுகையின் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிறாயா என்றால் உனக்கான ஜன்னா, உனக்கான சொர்க்கம், உனக்கான சுவனம் இதோ தயாராக இருக்கிறது நல்லா வாக்கு தர்றான்.